என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அப்பா இந்த ஊர் வந்து சேர்றதுக்குள்ளே அழகாக சென்னையிலே கடந்துடலாம் மாட்டிருக்கு. எப்படி வச்சிருக்கா பாரு வீடு வாசலை. இப்போ வந்தோடனே குளிக்கணும், தண்ணிலாம் எடுத்து வச்சிருக்கிறா. மஞ்சு மஞ்சு மஞ்சு, ஏய் என்ன பட்ட பகல தூங்குற? மணி ஆனாலும் தூங்குற, ஏன்று
ஷூ, என்னையா?
மாமா எவ்வளோ களைப்பாக வந்திருக்கிற. நல்லா இருக்கியா?
ஏன் நான் நல்லா இல்லாம என்ன?
சப்பா பாப்பா நைட்லாம் அந்த பஸ்ஸில் வர்றதுக்குள்ளே ரொம்ப பிரச்சனையாக இருக்குது.
நல்லா தான் இருக்கேன். எனக்கு என்ன கேடு?
சரி நல்லா இருக்கீங்களா?
எதுக்கு நீ வந்த?
சாப்பாடு ஏதாவது செஞ்சு வச்சே செய்யலையா?
செஞ்ச செஞ்சேன். எதுக்கு நீ வந்த?
எதுக்கு வந்தியா?
ஆ
ஏன்டி பொண்டாட்டியை பார்க்க ஊரில் போய் கடந்துட்டு ஒரு மாதம் கழிச்சு வரேன், காஞ்சி போய் பார்த்துட்டு ரெண்டு நாள் ஜாலியாக தங்கிட்டு போகலாமே அப்படின்னு வந்தால் நீ என்ன இப்படிங்கிற?
ஆ உன்னை யார் முதல்ல இங்கே வர சொன்னா? நீ ஃபோன் பண்ணியா?
அது இருக்கட்டும், பூ நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், இது யார் பூ வாங்கி கொடுத்தா?
ம், கொக்கா புருஷன்.
அக்கா புருஷன் வந்திருக்காங்களா?
ம், அதான் வீட்டில் ஒன்று கொண்டு வந்து வச்சுட்டு போயிருக்கியா. அப்புறம் என்ன அக்கா புருஷனா நொக்கா புருஷனா?
இல்லை அக்கா புருஷன் வந்து மச்சான் ஏதாவது வாங்கி கொடுத்தாரான்னு நினைக்கிறேன். இந்தா
யோ, ஏதாவது வாயில் வந்துட போகுது. நல்லா உன்னை திட்டுறேன், அது கூட தெரியாமல் நல்லா ஹேங்கிற.
பூ பழம். என்ன திட்ட, பூ பழம்லாம் இருக்கு, இங்கிற பிஸ்கட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான், எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிட்டு குளிச்சு கிழிச்சிட்டு வா.
ம், ஆமாம், அங்கேருந்து வரும்போது அஞ்சு ரூபாய் மிச்சரு, அஞ்சு ரூபாய் பிஸ்கெட்டு, இதை வாங்கி நீ வந்திருக்க.
ஏ இங்கே பாரு, உன் முகம் பல பழன்னு இருக்குன்னு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு.
ஏன் நான் என்ன அப்போ அவ்வளோ அழுகா அழ அழுக்கா இருக்கேனா? அழுக்கா.
இதை போட்டால் அப்படியே பளிச்சுன்னு ஆயிடலாம். அங்கே பாரு, உனக்காக என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் அங்கே பாரு.
ம், என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
இந்த பவுடர் பட்டினா இன்னும் நாள் பளிச்சுன்னு ஆகும். நிறைய ஐட்டம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன் உனக்கு.
ஆ, யோ, நீ ரொம்ப வெறுப்பேத்தி பேசாத, ஏதாவது பேசிட போகிறேன், போ முதல்ல.
இங்கே பாரு, ஐயோ நீ டென்ஷனாக இருக்க. அந்த ஆப்பில் ஒரு கடி கடிச்சிட்டு போடு, மாமா சாப்பிட்றேன். உன் உன் எச்சி சாப்பிட்டு நான் எவ்வளோ நாள் ஆகுது.
யோ, உனக்கு அவ்வளோதான் மரி உனக்கு அவ்வளோதான் மரியாதை சொல்லிட்டாமா.
சரி குளிக்க கூட வேணாம் சாமி, நீ இந்தா பூ, அந்த பூவோட சேர்த்து வச்சுட்டு வந்தா இந்த ரோஸையும் வச்சுக்கோ.
ஐயோ, இப்போ எதுக்கு எனக்கு பூவு மயிறு மட்டன் கொடுத்து எடுத்துட்டு போ முதல்ல.
ஒரு புருஷங்காரன் வெளியேன்னு வந்திருக்கான், நீ எதுக்கு எதுக்குன்னு கேட்குறிய? எதுக்கு கூப்பிடுவான்?
நீ எதுக்கு வந்த முதல்ல அதை சொல்லு முதல்ல. எதுக்கு வந்த நீ
ஏ என்னடி இவ, ஒரு புருஷங்காரன் வந்திருக்கானா ஜாலியாக வா மாமா. ஏன் ஏன் அதை
சொல்லு. மாமா ஓமானுக்கிட்டு
எதுக்கு ஒரு புருஷங்காரன் வருவான்?
எதுக்கு நீ வந்த முதல்ல அதை சொல்லு முதல்ல.
ஏன்டி புருஷங்காரன் வந்தா வா மாமான்னு அப்படி சந்தோஷத்துல பார்த்து கட்டி அணைக்கிறத விட்டுட்டு என்னமோ வேண்டாம் வெறுப்புல பேசுறா?
நீ ஏன் வர சொன்னா? உன்னை கட்டியெல்லாம் அணைக்க முடியாது. ஆமாம், உன்னை வேண்டாம் வெறுப்பில் தான் பேசுவேன்.
ஏன் இப்போ எங்க பிறந்தவ உள்ள இருக்காங்கிற இது தானே உனக்கு? என்னன்னு ஓப்பனா சொல்லி தொலை.
ஆமாண்டா, ஆமாம், அதான் கூட்டு வந்து வச்சிருக்கிய. அவள் புருஷங்கிட்ட அவள் சண்டை போட்டு வந்து உட்காந்துருக்கான்னு சொல்லி இங்கே கூட்டு வந்து நல்லா மட்டம் மட்டம் கடிச்சிருக்க.
ஏ பிறந்த பொண்ணு பிறந்த வீட்டில் வந்தால் ஒரு மாதம் ஒரு ரெண்டு மாதம் தங்க மாட்டாங்களா?
என்ன பிறந்தவளை பிறந்தவளை எதுக்கு அவளை கட்டி கொடுத்தேங்க?
எது
எதுக்கு அவளை கட்டி கொடுத்த? இப்போ நீ எதுக்கு, நான் தெரியாமல் கேட்குறேன், இப்போ மெட்ராஸ்லேருந்து நீ எதுக்கு இங்கே வந்த?
என் ஏய் கொஞ்சம் அன்பா பேசுதியே.
இல்லை, நீ மெட்ராஸ்லேருந்து இப்போ எதுக்கு வந்த?
மெட்ராஸ்லேருந்து எதுக்கு வருவாங்க? பப்ளிக்காக ஓப்பனாக சொல்லுவாங்க.
எதுக்கு வந்த சொல்லு இப்போ. ஒரு சொல்லு சொல்லு. நீ எது?
ஏன்டா ரெண்டு நாள் பொண்டாட்டி கூட ஜாலியாக தங்கிட்டு கருமீன் ஆக்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு போகிறதுக்காக வந்தான்.
ம், அதுக்கு தானே வந்த.
ஆ
நல்லா கறி ஆக்கி மீன் ஆக்கி கொட்டுற தின்னு, அவ்வளோதான் முடியும். வேற ஒன்றும் இங்கே நடக்காது.
ஏன் நடக்காதே?
வேற என்ன நடக்கணுங்கிற?
ஏன்டி புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே நடக்கிற சந்தோஷமான விஷயம்லாம் நடக்கிறது இல்லை, என்னடி நீ வேற?
ஏண்டா இருக்கிறது பத்துக்கு பத்து ரூமு, பண்ணி குடிசையாட்ட ஒரு குடிசை. இந்த குடிசைக்குள்ள நீயும் நானும் மல்லாரம்னுங்கிற. அப்போ உள்ள ஆல்ரெடி ஒருத்தி மல்லாரம் வச்சிருக்கிய, அவளை என்ன பண்ணுவ? ஆ,
என்னாடி நான் என்ன எவ்வளோ ஒரு ஆசையாக இவ்வளோ ஒரு மூடாக வந்தேன் தெரியுமா?
தொங்கச்சி தொங்கச்சி தொங்கச்சின்னு கூட்டு வந்தில்ல, தங்கச்சி தங்கச்சின்னு கூட்டு வந்து வீட்டில் வச்சிருக்கீல, புருஷன்கிட்ட சண்டை போட்டு வந்துட்டா என் கூட பிறந்த பொறப்பு எங்கே போவோம் அப்படின்னு கூட்டு வந்து வச்சிருக்கீல.
ஏய், பிறந்தவளை எங்கடி அனுப்ப முடியும்?
ஆ, பிறந்தோல.
பிறந்தவளை எங்கே அனுப்ப முடியும்? அவங்க மாமியார் தொல்லை தாங்க முடியாத நம்ம வீட்டில் இருக்கட்டும்னு கொண்டு வந்து மா மச்சானையும் அவங்களையும் வச்சான்.
ஆ
அப்புறம் எங்கே போவாங்க சொல்லு?
போயா போயா, தான் வெறுப்பேற்றுற மாதிரி பேசாதயா.
ஏ அதெல்லாம் பரவாயில்லடி, நான் சொல்கிறத கேள.
ஒரு யோ
ரெண்டு நாள் நாளை காலைல போயிடுவேன் நான். இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நான் சொல்கிறத கேளு.
யோ நீ புருஷன் மாதிரி பேசுறியா கள்ள புருஷன் மாதிரி பேசுறியா? என்னமா நல்லா ரெண்டு நாள்ல நான் போயிடுவேன் வானு கூப்பிட்றேன், என்ன அர்த்தம் அது?
காலைல இன்னைக்கு ஒரு நாள் இந்த வீட்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோ.
ஆ.